ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க, எங்களுடைய எக்கமால வந்து குரூப் ஸ்டேட்டஸ் வந்து இருக்கா இல்லையா, ஏன்னா நாங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்துட்டு சவுதி திரும்ப முடியாமல் இருக்கோம், நான் எங்கள் அதாவது எங்களுடைய எக்கமாவில் வந்து ஏதாவது குரூப் ஸ்டேட்டஸ் இருக்கா, குரூப் ஸ்டேட்டஸ் வந்து இருந்து நாங்கள் சவுதி அரேபியாவிற்குலேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கோம், குரூப் ஸ்டேட்டஸ் வந்து ரிமூவ் ஆகிருச்சா இல்லையா, நாங்கள் சவுதி அரேபியாவுக்கு போக முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து ஹுரூப் வந்து உங்களுடைய முதலாளி அல்லது உங்கள் கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு ஹுரூப் அடிச்சிருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்தியன் எம்பசி மூலமாக கூட நீங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கலாம். அப்படின்றப்ப அதாவது நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்து போகிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷமாக வந்து ஆகும். மற்றபடி நீங்கள் ரீஎன்ட்ரி விசாவில் வந்துட்டு போக முடியாமல் இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்போ வந்து எதுவும் பிரச்சனை கிடையாது, புதிய விசாவில் போகலாம். அதாவது குரூப் ஆகி அடுத்து இந்தியன் எம்பசி மூலமாகவோ இல்லை தர்கில் எக்ஸிட் மூலமாகவோ நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். இருந்தாலும் நீங்கள் எம்ஓஎல் வெப்சைட்டில் இது எப்படி செக் பண்ணுறது, எங்களுடைய ஐடியில் வந்து குரூப் இருக்கா இல்லையான்றதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சில நண்பர்களை கேட்டீங்க. அதாவது நீங்கள் கூகுளில் just M O L website Saudi Arabia நீங்கள் டைப் பண்ணாலே அது வரும், மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட்டு தான். ஸோ அதில் உங்களுடைய ஜஸ்ட்டு உங்களுடைய எக்கமா நம்பரை என்ட்ரு பண்ணாலே ஆன் the job அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வந்து பிரச்சனை கிடையாது. அதாவது ஆப்ஷன் ஃப்ரம் ஒர்க் அப்படின்ற இருந்தாலோ அதாவது குரூப் ஸ்டேட்டஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா எந்த டீட்டெயிலும் வந்து வராமல் இருந்துச்சுன்னா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வந்து குரூப் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் எந்த கம்பெனிக்கு வந்து விசா வந்து ப்ரொசீட் பண்ணுறீங்களோ ஸோ அவங்கக்கிட்டையும் இந்த விஷயத்தை வந்து தெள்ள தெளிவாக தெளிவுபடுத்துறதும் ஒரு நல்ல விஷயம். இல்லைன்னா உங்களுடைய ஏஜென்சி, உங்கள் கன்சல்டன்சி இருப்பாங்களே, அவங்கக்கிட்ட நீங்கள் தெளிவான ஆலோசனை வந்து கேட்பதும் சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக ஒரு தகவல் என்னென்னா, சர்வதேச உரிமத்துடன் வந்து நீங்கள் வாகனம் ஓட்டும் காலம் வந்து பார்த்திங்கன்னா சில தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விசிட் விசாவில் வந்து சவுதி அரேபியாவில் வந்து இருக்கிறவங்க அதாவது ஒரு வருட காலத்திற்கோ அல்லது அதன் காலாவதியான தேதி வரை செல்லுபடியாகும் வரை சர்வதேச உரிமத்துடன் அதாவது நீங்கள் வாகனம் வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் போக்குவரத்துறை தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உங்ககிட்ட இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா விசிட் விசா ஹோல்டர் கூட வந்து நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து வாகனங்கள் வந்து ஓட்ட முடியும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து சவுதி அரேபியாவில் இப்போ ரீசெண்டாக சில சம்பவங்கள்லாம் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ கொலை மற்றும் கடத்தல் குற்றத்துக்காக ரியாத்தில் நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பிப்ரவரி இருபது முதல் அதாவது சவுதி அரேபியாவில் வணிகங்களுக்கு வந்து சிவில் பாதுகாப்பு உரிமம் வந்து கட்டாயம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் வந்து கட்டாயம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நிறைய சில வணிக நிறுவனங்கள்லாம் அங்கங்கே தீ விபத்துக்கள்லாம் ஏற்படுகிறதுல இதெல்லாம் தவிர்ப்பதற்காக தான். இப்போ ரீசெண்டாக கூட அதாவது தமாமில் அல்கோபாரில் உள்ள அல் அக்ரபியா வணிக கட்டடத்தில் ஏற்பட்ட தீயை குடிமை தற்காப்பு அதிகாரிகள் வந்து அணைத்தனர். யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை.
சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மற்றொரு சம்பவத்தில் சிவில் பாதுகாப்பு தொடர்பான துறைகளோடு இணைந்து அதாவது ரீசெண்டாக சிறப்பு மருத்துவமனையில் ஒரு போலி பயிற்சி நடத்தப்பட்டது. பரஸ்பர ஒருங்கிணைப்பு மற்றும் பதிலளிக்கும் தன்மையை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வந்து இந்த பயிற்சிகள் நடைபெற்றது. அதாவது இந்த மாதிரி தீ விபத்துக்களை வந்து தடுப்பதற்காக தான் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. அடுத்து சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக ரியாத்தில் அதாவது சூடான் நாட்டை சேர்ந்த குடிமகனை கொன்ற நான்கு எத்தியோப்பியர்கள் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அதாவது கொலை முயற்சியின் ஒரு பகுதியாக தான் இந்த மாதிரி வந்து சம்பவங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா போலி டிரைவிங் லைசன்ஸ் கும்பல்கள் வந்து சிலர் வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக விளம்பரப்படுத்துகிறாங்க. அந்த வலைகளில் வந்து யாரும் வந்து சிக்காதீங்க. அதாவது யாராவது ஆசை வார்த்தைகளை வந்து கூறி உங்களுக்கு நாங்கள் சீக்கிரமே லைசன்ஸ் வாங்கி தரோம், அதாவது குறுக்கு வழியில் வந்து லைசன்ஸ் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை நம்பக்கூடாது. ஏன்னா சிலர் வந்து அந்த வலைதளங்களில் கமெண்ட் செக்ஷனில் கூட எங்களுக்கு லைசன்ஸ்லாம் இப்படிலாம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால் கூட நீங்கள் நம்பக்கூடாது. எதுவுமே அத்தாரைஸ்டு டீலர் அத்தாரைஸ்டு தான் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி யாராவது போலி டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்ற கும்பல்களில் ம தயவுசெய்து சிக்க வேண்டாம். சவுதி அரேபியாவில் வெங்காயம் விலை வந்து தற்பொழுது கிடுகிடுவென உயர்ந்து இருக்குது. இதற்கு காரணம் வந்து இந்தியா வந்து தற்பொழுது ஏற்றுமதி நிறுத்தியிருக்கிற.